இன்று ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினால் அமைத்து வழங்கப்படுகின்ற 106வது வீட்டிற்குரிய நிதியுதவியை செய்திருந்தார்கள். பால விநாயகமூர்த்தி பால ஜோகமணி குடும்பத்தினர் இதற்கான நிதியுதவி செய்திருந்தார்கள். இது அமரத்துவம் அடைந்த பால விநாயகமூர்த்தி பால வினோதினி அவர்களின் 34வது பிறந்த தின நினைவாக இந்த வீட்டிற்குரிய நிதியுதவியை பால விநாயகமூர்த்தி பாலஜோகமணி குடும்பத்தினர் இவர்களுக்காக செய்திருந்தார்கள். இது ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினால் தொடர்ச்சியாக நிரந்தர வீடுகள் அமைத்து நாங்கள் வழங்கி வருகின்றோம். வீடு இல்லாதவர்களுக்கு நிரந்தர வீடுகளை அமைத்து கொடுத்து வருகின்றோம். அந்த வரிசையில் இந்த 106வது வீட்டினை நாங்கள் இந்த குடும்பத்தினருக்கு வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எப்படி இந்த வீடு உங்களுக்கு கிடைச்ச சந்தோஷமா இருக்கு? முதல்ல எப்படி இருந்தீங்கள்?
எங்களுக்கு இந்த வீடு கிடைச்சது சந்தோஷம். முதற்கட்ட நான் இந்த இறைபதம் அடைந்த பால வினோதினி அவர்களுக்கு ஒரு களம் தலை சாய்த்து தொடர்கின்றேன். நாங்கள் ஆரம்ப காலத்துல வந்து போராட்ட காலத்திலும் கூட ஒரு கல் வீட்டில் நாங்கள் வாழ்ந்த வரலாறு கிடையாது. அதுக்கு பிறகும் எங்களுக்கு இப்படி ஒரு வீட்டில் நாங்கள் இருக்க இல்லை. நாங்கள் தற்காலிக வீட்டில தான் இவ்வளவு காலம் இருந்தோம். இப்ப வந்து இந்த வீடு கிடைச்சது எங்களுக்கு சரியான சந்தோஷம். நாங்கள் இந்த வீட்டுல எவ்வளவு காலம் இருந்தாலும் பால வினோதினி அவர்களை ஒரு காலத்திலும் நாங்கள் மறக்க மாட்டோம். விண்ணுலகிலே வாழ்கின்ற பால வினோதினி மண்ணுலகிலே எங்களுக்கு வாழ்வதற்கு நல்ல ஒரு வீடு தந்திருக்கின்றார். அவர்களுடைய பெற்றோருக்கும் மிகவும் மகிழ்ச்சியோடு உமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு ஜீவ ஊற்று அன்பின் கரம் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நிறைவான நன்றிகள். நாங்கள் இந்த வீட்டுல இருந்த காலத்துல எங்களுக்கு உண்மையா அந்த வீடு ஒழுகும். ஒழுகினா மூன்று பிள்ளையெல்லாம் புத்தகங்கள் பேக்குகள் எல்லாம் நனையும். சில நேரம் அந்த எல்லாம் காய வச்சு போட்டு அடுத்த நாள் பாடசாலை சென்ற சந்தர்ப்பங்களும் இருக்கு.
எங்களுக்கு அரசாங்கத்தினால இதுவரைக்கும் எந்த ஒரு வீடும் வழங்கப்பட இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா, எங்களோட இவர் வந்து போராளியாக இருந்த காரணத்தினால் எங்களுக்கு இவரை கொண்டு போய் பூசா தடுப்பு முகாமில் வச்சிருந்தவை. அதுக்கப்புறம் பூசாவில இருந்த நேரம் நான் 3 பிள்ளைகளும் சின்னாக்கள். அப்ப எனக்கு இந்த வீடு கையில தந்தா என்னால அதை கட்டி முடிக்க இயலாது, கஷ்டம். அப்ப அத நான் விரும்ப இல்லை. அந்த நேரம் அந்த வீடு அப்படியான சூழ்நிலை எனக்கு இருந்தது. அந்த காசை தந்தா நான் செலவழிக்கத்தான் செய்வேன். எனக்கு அந்த வருமானங்கள் எதுவும் இல்லை, பிள்ளைகளும். அப்ப அதால நான் சொன்னேன், எனக்கு இவரை ஜெயிலால விட்டு அப்புறம் எனக்கு வீடு தாங்கன்னு சொல்லி அப்படியே தள்ளுப்பட்டு தள்ளுப்பட்டு போய் இப்பவும் எங்களுக்கு வீடு இல்லை, அவையலால தருப்படை இல்லை. சஜித்துடைய வீடு கடைசியா தாரன்னு சொல்லி அதுக்கும் தரையில்லை எங்களுக்கு. அதுக்கு முற்பட்ட காலத்திலுமோ இந்த காலத்திலுமோ பால வினோதினி அவர்களுடைய வீடு தான் எங்களுக்கு கிடைத்துள்ளது. எங்களுக்கு இதை முன்னிட்டு அப்படி சந்தோஷமா இருக்குது. இதை முன்னிட்டு அப்படி எங்களுக்கு அந்த நன்றியை சொல்றது தெரியாம நாங்க இருக்கிறோம். இந்த வீடு அத்திவாரம் போட்டதுல இருந்து முழுமை அடைந்து இன்று வரைக்கும் நிறைவான திருப்தியை தந்த இறைவனுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடு முழுமை அடைவதற்கு சகல விதங்களிலும் சகல விதத்திலும் முற்று பெற்று இன்று எங்கட கையில கையளிப்பதற்கு இந்த வீட்டுக்கு உதவி செய்த நான் மறந்திருந்தாலும் என்னுடைய வீட்டுக்கு எங்கிருந்தோ நிறைய பேர் எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணி இந்த வீட்டை கட்டி தந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் மனப்பூர்வமான நன்றிகள்.
நன்றி. உண்மையில் அந்த வீடு கிடைச்சதனுடைய அவர்களுடைய அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி உண்மையில் அது தெரிகிறது. அவர்களுடைய வார்த்தையில் இல்லை, அவர்களுடைய முகத்திலே பார்க்க உண்மையில அந்த மகிழ்ச்சி தெரியுது. நாங்கள் ஒரு நிரந்தரமான ஒரு கல் வீட்டுல இருக்க போறோம் என்று சொல்றது அந்த மகிழ்ச்சி எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மையில இப்படி ஏராளமான உறவுகள் எங்கள் மத்தியில, எங்களுடைய மாவட்டங்கள்ல, எங்களுடைய பிரதேசங்களில் இப்படி நிரந்தர வீடுகள் இல்லாமல் தினம் தினம் அல்லல் பட்டு தங்களுடைய அன்றாட வாழ்க்கையினை கொண்டு போக முடியாமல் இன்னும் ஏராளமான மக்கள் இவ்வாறான தேவைகளோடு இருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களுடைய ஜீவஊற்று அன்பின் கரத்தினால் முடியுமானவரை இவ்வாறானவர்களுக்கு உதவி செய்வோம். எங்களோடு இணைந்து இவ்வாறான தேவையுடையவர்களுக்கு உதவி செய்ய விரும்பினால் நிச்சயமாக எல்லோரும் எங்களுடைய நிறுவனத்தோடு இணைந்து உதவி செய்ய முடியும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றோம். நன்றி.